Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாரிசு சான்று பெறுவதில் திருத்தம் செய்யப்பட்ட அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு வாரிசாக வருவாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு உரிமை சான்றிதழ் பெறுவதில் சில திருத்தங்கள் கொண்டு வந்து அதை அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசாணை வருவாய் நிர்வாகம் வாரிசு சான்றிதழ் வழங்குவது குறித்து வழிகாட்டு நெறிமுறைகளில் திருத்தம் வெளியிடப்படுகிறது. அரசாணை நிலை எண் நூற்றி பத்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. நாள் பார்த்தீங்கன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருத்தங்கள்லாம் மேற்கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆணையில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். ஸோ இதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்தால் திருத்தம், அதாவது மேற்படி அரசாணையின் பிற்சேர்க்கையில் பகுதி இரண்டிற்கு பதிலாக பின்வரும் பகுதி சேர்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சேர்க்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி வந்த அரசாணையில் வந்து இதில் திருத்தங்கள் மேற்கொண்டிருக்காங்க. அதாவது வாரிசு சான்று வேண்டி விண்ணப்பிப்போரின் மதம், பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் இறந்தவருடனான விண்ணப்பதாரன் உறவு முறை மற்றும் வாழ்க்கை நிலையை குறிப்பிட்டு வாரிசு சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும். நம்ம வாரிசு சான்று வேண்டி விண்ணப்பிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டைமில் நம்மளோட மதமோ அல்லது பாலினமோ இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இறந்தவருடனான விண்ணப்பதாரன் உறவு முறை என்ன மற்றும் அவரோட வாழ்க்கை நிலை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்த்திங்கன்னா இந்த வாரிசு சான்று வழங்கப்படணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு நாலு கேட்டகரியை வந்து பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்தீங்கன்னா திருமணமான நபர் இறக்கும் நேர்வில், அதாவது திருமணமாகி அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவருக்கு என்னென்ன கிரைட்டீரியா கொடுக்குறாங்கன்னா இறந்தவரின் துணைவியார்கள், அதாவது துணைவர் துணைவியார்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இருப்பின் தொடர்புடைய இனமுறை சட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருப்பின் அவர்கள் பெயரையும் குறிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இரண்டு மனைவிகள் இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க சட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருப்பின் அவர்கள் பெயரையும் வந்து சேர்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இறந்தவரின் குழந்தைகள் அல்லது சட்டப்பூர்வமாக அவர் தத்தெடுத்த குழந்தைகள், அதாவது அவரோட குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது அவங்க குழந்தை இல்லை சட்டப்பூர்வமாக தத்தெடுத்த குழந்தைகளாக இருந்தாலும் அதையும் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. தேடுன்னா பார்த்தீங்கன்னா இறந்தவரின் பெற்றோர், இறந்தவரின் பெற்றோர் இருந்தாங்க அப்படின்னா அதில் சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுலேயே மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவியின் மறைவுக்கு பிறகு அதிகாரம் கொண்ட நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட மணவிலக்கு பெற்ற பின்போ அல்லது தொடர்புடைய இனமுறை சட்டத்தின் அனுமதியுடனோ மறுமணம் செய்து கொண்ட நபர் இறக்கும் நேர்வில், அதாவது மறுமணம் செய்து கொண்ட நபர் பார்த்தீங்க அப்படின்னா இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு மூணு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இறந்தவரின் அல்லது சட்டப்படி மணவிலக்கு பெற்ற மனைவியின் குழந்தைகள், அதாவது சட்டப்படி அவங்க வந்து விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மனைவியோட குழந்தைகளுக்கும் இந்த வாரிசு உரிமை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இறந்தவரின் தற்போதைய வாழ்க்கை துணைவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இருப்பின் தொடர்புடைய நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், அவங்க அவங்களோட பெயரையும் வந்து குறிப்பிட வேண்டும். சட்டத்தால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக குறிப்பிடணும் அப்படிங்கிறாங்க. மூணாவது பார்த்திங்கன்னா இறந்தவரின் குழந்தைகள் அல்லது சட்டப்பூர்வமாக தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள். நாலாவது பார்த்திங்கன்னா இறந்தவரின் பெற்றோர். இதான் பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் கேட்டகரி. ஸோ நம்ம இப்போ ரெண்டு கேட்டகரி பார்த்தாச்சு. மூணாவது பார்த்திங்கன்னா திருமணமாகாத நபர் இறக்கும் நேரவில், அதாவது திருமணமாகலை அவங்க வந்து இறக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாரிசு அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவரோட பெற்றோர். அதே மாதிரி இறந்தவரின் உடன் பிறந்தோர் சகோதரர் மற்றும் சகோதரி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வாரிசாக வந்து சேருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இருந்து கணவன் மனைவி இருவருமே இறக்கும் நேர்வில், அதாவது குழந்தைகள் இருக்காங்க, கணவன் மனைவி இருவருமே இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் யார் வாரிசு அப்படின்னா இறந்தவரின் குழந்தைகள் மற்றும் சட்டப்பூர்வமாக தத்தெடுத்த குழந்தைகள் அல்லது இறந்தவரோட பெற்றோர். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் இருந்தும் கணவன் மனைவி இருவருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இது வாரிசு சான்றிதழ் பெற முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் இன்றி கணவன் மனைவி இருவருமே இறக்கும் நேர்வில், அவங்களுக்கு குழந்தையும் இல்லை ஆனால் இறந்துட்டாங்க, கணவன் மனைவி இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் யார் அவங்களுக்கு வாரிசுனா இருக்கக்கூடிய பெற்றோர், அதாவது இறந்தவருடைய பெற்றோர் தான் அவருக்கு வாரிசு. அதே மாதிரி இறந்தவரின் உடன் பிறந்தோர் மற்றும் சகோதர சகோதரிகள். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த கேட்டகரி பார்த்திங்கன்னா வாரிசு சான்றிதழ் பின்வரும் அம்சங்கள் குறிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்த நபருக்கு அவருடன் தொடர்புடையவர்களுக்குமான உறவு முறைகளை மட்டுமே தெரிவிக்கும் சான்றிதழ் ஆகும். அதாவது இந்த வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிறது இறந்த நபருக்கும் வாரிசா யாரை நம்ம உறவு முறையாக போடுறோமோ அவங்களுக்கு என்ன ஒரு உறவு முறை இருக்குது அப்படிங்கிற தெரிவிக்கக்கூடிய ஒரு சான்று தான் இந்த வாரிசு சான்றுங்கிறாங்க. விண்ணப்பதாரரால் அளிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையிலும் சான்றிதழ் வழங்கும் அலுவலரின் அலுவலகத்தால் நடத்தப்பட்ட தனிப்பட்ட விசாரணையின் அடிப்படையிலும் சான்றிதழ் குறிப்பிடப்பட்டுள்ள நபர்களுக்கும் இறந்த நபர்களுக்கும் உள்ள உறவு முறைகள் குறித்து சான்றிதழ் வழங்கும் அலுவலரின் ஒரு கருத்துவே இந்த வாரிசு சான்றிதழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சான்றிதழ் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட வாரிசு உரிமை சான்றிதழுக்கு இணையாக கருத இயலாது. முக்கியமாக சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அலுவலரோட சான்று தான். இது வந்து நீதிமன்றத்தால் தொடுக்கப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டு அங்கே வாங்கக்கூடிய ஒரு வாரிசு உரிமை சான்று கிடையாது, அதுக்கு இணையானது கிடையாதுங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வட்டாட்சியார் வழங்கப்படுகிற இச்சான்றிதழ் யாதொருவரின் சட்டப்பூர்வ உரிமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது மற்றும் அவருடைய இனமுறை சட்டத்தின் சட்டப்பூர்வ வாரிசு உரிமைக்கான தகுதி நிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றும் தவறான தகவல்களை அளித்து மேற்படி சான்றிதழ் பெறப்பட்டிருந்தாலோ, திருமணம் தொடர்பான உண்மைகள் மறைக்கப்பட்டு பெறப்பட்டிருந்தாலோ அல்லது மோசடியாக பெறப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டாலோ மேற்படி சான்றிதழ் வழங்கும் அலுவலரால் திரும்ப பெறுவது உட்படத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது திருமணம் தொடர்பான உண்மைகளில் மறைக்கப்பட்டிருக்கிறதோ, அதாவது மோசடி செஞ்சுருக்காங்க அப்படின்னாலோ, தவறான தகவலை பகிர்ந்தளிச்சிருக்காங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அலுவலர் வந்து இந்த சான்றை திரும்ப பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாரிசுதாரர் சான்றிதழ் பின்வரும் பகுதியும் சேர்க்கப்பட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வழிகாட்டு நெறிமுறை அரசாணை நிலையின் நானூற்றி எழுபத்தி எட்டு நாலு இருபத்தி ஒன்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி விண்ணப்பிக்கப்பட்ட வாரிசு சான்றிதழ்களுக்கும் மற்றும் எந்த முடிவும் எடுக்கப்படாமல் நிலுவையில் உள்ள விண்ணப்பதாரர்களுக்கும் மற்றும் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னர் வழங்கப்படும் வாரிசு சான்றிதழுக்கு மட்டுமே பொருந்தும். இவ்வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடுவதற்கு முன்பு வழங்கப்பட்ட யாதொரு வாரிசு சான்றிதழும் பொருந்தாது. அதாவது இந்த அரசாணை வந்த டேட்லேருந்து அதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு சான்றிதழ் வேண்டி விண்ணப்பிக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும் அப்படிங்கிறாங்க. முன்னாடி வாரிசு சான்று வாங்கினவங்களுக்கு இந்த அரசாணை பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா வாரிசு சான்றிதழ் பெறக்கூடிய திருத்தங்கள் மேற்கொண்டு அதுக்கான அரசாணைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாரிசு சான்று பெறுவதில் இந்த மாற்றங்கள் எல்லாமே இப்போ கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.